புதிய நடமாடும் மருத்துவ வேன்கள் அறிமுகப்படுத்திய கோடக் மஹிந்திரா லைஃப் நிறுவனம் சமூக சுகாதாரத்திற்கான அதன் உறுதிப்பாட்டை மேலும் வலுப்படுத்தும் வகையில் கோடக் மஹிந்திரா லைஃப் நிறுவனம் கோடக் லைஃப் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி முழுவதும் புதிய நடமாடும் மருத்துவ வேன்களை அறிமுகம் செய்துள்ளது. இதன் மூலம் மொத்த வேன்களின் எண்ணிக்கை பதினான்காக உயர்ந்துள்ளது. மக்களுக்கான ஆரம்ப சுகாதார சேவைகளை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த முயற்சியை கோட்டக் லைஃப் மேற்கொண்டு வருகிறது. இதற்கான துவக்க விழா இன்று கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் நடைபெற்றது. இந்த நடமாடும் மருத்துவ வேன்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களுக்கு பயணித்து ஆரம்ப மருத்துவ உதவிகள் தேவைப்படும் மக்களுக்கு மருத்துவ சேவைகளை வழங்க உள்ளது. அதன் பெரு நிறுவன சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் கீழ் கோட்டக் லைஃப் வோக்கார்ட் அறக்கட்டளையுடன் இணைந்து கோவையில் இரண்டு நடமாடும் மருத்துவ வேன்களையும் ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி மற்றும் புதுச்சேரியில் தலா ஒரு வேன் உள்ளது. இந்த வேன்கள் தொலைதூர மற்றும் சிறு நகர்ப்புற பகுதிகளில் வசிக்கும் மக்களின் வீட்டு வாசலுக்கே சென்று இலவச ஆரம்ப சுகாதார பரிசோதனைகள், நோய் அறிதல் சேவைகள் மற்றும் அடிப்படை சுகாதார சிகிச்சைகளை வழங்க மருத்துவ பொருட்கள் அனைத்தையும் கோட்டக் லைஃப் வழங்குகிறது. அத்துடன் இதில் பணியாற்றும் குழுவினருக்கான திறன் மேம்பாட்டு பயிற்சியையும் வழங்குகிறது. இதுகுறித்து கோட்டக் மஹிந்திரா லைஃப் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மகேஷ் பாலசுப்ரமணியன் கூறுகையில், மக்களுக்கு தரமான சுகாதார பராமரிப்பு சேவை என்பது ஒரு அடிப்படை உரிமை என்று நாங்கள் கருதுகிறோம். எங்கள் நடமாடும் மருத்துவ வேன் மூலம் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் மக்களிடம் நேரடியாக சென்று அவர்களின் உடல்நலம் சார்ந்த பல்வேறு பிரச்சினைகளுக்கு சிறந்த சிகிச்சைகளை அளித்து ஆரோக்கியமான இந்தியாவை உருவாக்குவதில் உறுதுணையாக இருப்போம் என்று தெரிவித்தார்.
நான் முதற்கண் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன்னா, கோட்டக் லைஃபோட எம்டி சிஇஓ மகேஷ் பாலசுப்ரமணியன் தான். இன்றைக்கி கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறது ஒரு முக்கியமான காரணத்துக்காக. எங்கள் கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ப்ரோக்ராம், நாங்கள் வந்து கம்யூனிட்டிக்கு என்ன பண்ண முடியுமோ பண்ணக்கூடிய ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம் மூலமாக இன்னைக்கு மொபைல் மெடிக்கல் வேன் இந்த ஏரியாவில் லான்ச் பண்ணுறதுக்காக நான் வந்திருக்கேன். ஏழு மொபைல் மெடிக்கல் வேன் கோயம்புத்தூர் ஏரியாவில் போடுறோம். அதில் ரெண்டு வேன் கோயம்புத்தூருக்கே உபயோகமாக இருக்கும். மிச்ச வேனில் கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி அண்ட் புதுச்சேரி. இதை தவிர ரெண்டு விருதுநகரில், ரெண்டு தூத்துக்குடியில், மூணு சென்னையில், மொத்தம் பதினாலு மொபைல் மெடிக்கல் வேன் ஆப்ரேட் ஆகும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் நாங்கள் தேர்ந்தெடுத்த காரணம் வந்து ஐஆர்டிஏஐ எங்கள் ரெகுலேட்டர், இன்சூரன்ஸ் ரெகுலேட்டர் வந்து போன வருஷம் ஸ்டேட் லெவல் இன்சூரன்ஸ் அப்படின்னு ஒரு கம்யூனிட்டி ஆரம்பித்தாங்க, ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பித்தாங்க. அந்த ப்ரோக்ராம் மூலமாக தமிழ்நாடும் பாண்டிச்சேரியும் கோட்டக் லைஃப்க்கு அலோகேட் பண்ணாங்க. அது அலோகேட் பண்ண காரணத்தினால நாங்கள் வந்து இந்த இன்சூரன்ஸ் இந்த ஸ்டேட்டில் வந்து லீட் இன்சூரராக ஆப்ரேட் பண்ணுறோம். அதுக்காக இந்த ஸ்டேட்டில் இன்சூரன்ஸை பிரபலப்படுத்துறதுக்கும் மக்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் நாங்கள் வந்து நாற்பது பர்சன்ட் அவங்க எங்களோட சிஎஸ்ஆர் பட்ஜெட் தமிழ்நாடுக்காக ஒதுக்கி வச்சுருக்கோம்.
ஸோ இந்த பதினாலு van is part of that program where we are sending out mobile medical van. இந்த மொபைல் மெடிக்கல் வேன் என்ன இருக்குன்னாக்க, ஒரு டாக்டர் இருப்பாங்க, ஒரு ரெண்டு டாக்டர்ஸ் இருப்பாங்க, அது தவிர ரெண்டு மூணு பேர் டீமில் இருப்பாங்க. எல்லா எக்யூப்மெண்ட்டும் இருக்கும். பிபி செக் பண்ணுறதுக்கோ, சுகர் செக் பண்ணுறதுக்கோ, ஹீமோக்ளோபின் செக் பண்ணுறதுக்கோ. இந்த வேன் வந்து ரெண்டு விதமாக உபயோகப்படும். ஒன்று வந்து இன்சூரன்ஸ் அவேர்னஸ் கிரியேட் பண்ணும். அந்த ஏரியாவில் இன்சூரன்ஸ் பிரபலப்படுத்துறதுக்காக அவங்களுக்கு நிறையா அவங்க வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க மக்களுக்கு, பேம்ப்ளெட் மூலமாக, ப்ரோஷர் மூலமாக, என்ன பண்ணுறது, விட்டமின் இதெல்லாம் நம்ம சா- சாப்பிடணும், வேக்சினேஷன் பற்றி பேசுவாங்க. ஸோ இந்த வேன் போகிறச்சே மக்கள்கிட்ட வந்து ஹெல்த் பற்றியும் நல்ல அஹ், அஹ், கோட்பாடுகள் பற்றியும் பேசுவாங்க, அவேர்னஸ் பற்றியும் பேசுவாங்க, இன்சூரன்ஸ் பற்றியும் பேசுவாங்க. ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், டேர்ம் இன்சூரன்ஸாக இருக்கட்டும், ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்சூரன்ஸ் எடுக்கலைனாக்க அதுக்கு செலவு ரொம்ப ஜாஸ்தி ஆயிரும். அது வந்து மக்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால இன்சூரன்ஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்ஃபேக்ட் நாங்கள் life insurance council of India மூலமாக முதன்மையான இன்சூரன்ஸ் தான் எடுக்கணும்னு ஒரு ப்ரோக்ராமும் நடத்துகிறோம்.